அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களை, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் இருசாத் ஸ்ரீலங்காவிலேருந்து நல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கடா, நீச்சல், கராத்தே இது ரெண்டும் பழகுவது சுன்னத்தா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதாவது பொதுவாக வந்து இந்த நீச்சல், கராத்தே அப்படிங்கிறத விட பொதுவாக தற்காப்பு கலைகள் பழகுவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வம் ஊட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி போட்டிகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. தற்காப்பு, தன்னை தானே தற்காத்து கொள்ளக்கூடியது. அந்த அடிப்படையில் இந்த கராத்தையும் நீச்சலும் வருமாண்டா வரும். இப்போ நீச்சலுங்கிறது தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதானே. எத்தனையோ பேர் வந்து நீச்சல் தெரியாமல் மூழ்கி இறந்து போகிறாங்க. ஒரு புயல், வெள்ளம் அந்த மாதிரியாக வரக்கூடிய நேரங்கள், அது மாதிரியாக குளிக்க போகிறோம்னு போயிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த மாதிரிலாம் போயிடுறாங்க. அதனால் அந்த தற்காப்பு கலைகளை கற்றுக்கொள்வது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆர்வம் ஊட்டியிருக்கிறாங்க. அதற்காக பல போட்டிகள்லாம் நடத்தியிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் தான் சொல்லணுமே ஒழிய நேரடியாக நீச்சல், கராத்தே பழகுறது ரசூலுல்லாஹ் காலத்தில் கராத்தேலாம் ஒன்றும் கிடையாது. சும்மா அந்த மல்யுத்தம் அந்த மாதிரியாக வந்து அம்பு எய்கிறது அந்த மாதிரியான போட்டிகள், வீர விளையாட்டுகள், வீர போட்டிகள்லாம் ரசூலுல்லாஹ் காலத்தில் இருந்து குதிரை ஏற்றம், அது மாதிரியாக வந்து அம்பு எறிகிறது, ஈட்டி எறிகிறது, இந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கொடுத்துருக்குறாங்க தற்காத்துக் கொள்வதற்காக. அந்த அடிப்படையில் தான் இது விளங்கணுமே ஒழிய நேரடியாக நீச்சல், கராத்தே ரெண்டும் பழகுவது சுன்னத்தாண்டா இது ரெண்டும் அப்படி கிடையாது. தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளக்கூடிய கலைகளை ஒவ்வொருத்தரும் கற்றுக்கொள்வது, ஒவ்வொரு மூமினும் கற்றுக்கொள்வது மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது. தன்னை பாதுகாக்கணும், தன் குடும்பத்தை பாதுகாக்கணும், சொத்து பத்துகளை பாதுகாக்கணும், இதுகளுக்கெல்லாம் போராட சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது மண் குத்தில தூண மாலிகா ஃபஹுவ சஹீத், தன்னுடைய சொத்தை காக்கும் போரில் யார் கொல்லப்படுகிறார்களோ அவரும் சஹீதுங்கிறாங்க. அப்போ தன்னுடைய சொத்தை, தன்னுடைய மனைவியை, தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய இடத்தை காப்பாற்றணும்னா அதெல்லாம் கற்று வச்சுக்கிறணும். ஒவ்வொரு முஸ்லீம் தற்காப்பு கலையை கற்று வைத்துக் கொள்வது அது மார்க்கத்தில் உள்ளது. அப்படித்தான் சொல்லணுமே ஒழிய நேரடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இதை சுன்னத்தாக்கினார்கள் அப்படின்னு சொல்வதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது.